எங்க நம்ம வீட்டுல கொண்டாடுறாங்க போது அவர் மேல இருந்து அப்படியே சிரிச்ச முகத்தோட சிரிக்கிறாரு பாருங்க. சிரிச்ச முகத்தோட பின்னால பாருங்க, அம்மாவுக்கு தெரிஞ்ச சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு ஒரு துணியா இருந்து நான் அன்னைக்கு எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வலி அழுக்கு துணி போட்டுன்னு வந்து ராமர் கோட்டில் அந்த அம்மாவா தெரியாது, எப்படா பர்மிஷன் கேட்கறது, எப்படா கேட்கறது, தலைவர் வீட்டுல இவ்வளவு பெரிய இடத்துல நம்ம எப்படா நிகழ்ச்சி பண்ண போறோம், எப்படி கேட்கலான்னு நான் உள்ள வரும்போது ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கின்னு அழுக்கு துணியெல்லாம் போட்டு பெயிண்ட் வேலை செய்யறதால அப்படியே அழுக்கு அழுக்கா இருந்துச்சு. வந்து உள்ள நுழைஞ்சு தலைவர் சிலையை பார்த்து தொட்டு கும்பிட்டு, ஐயா நான் உள்ள போறேன், அம்மா மனசுல நீங்க தான் இறங்கணும், நீங்க தான் அழைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் வந்து வந்து ஆபீஸ்ல வந்து கேட்டேன். ஒரு அம்மா அப்படியே மின்னல் மாரி அப்படியே ஜொலிச்சுன்னு உட்கார்ந்து இருந்தாங்க ஸ்டேஜ்ல உள்ள. எல்லாம் ஒரு கை தட்டுங்க அந்த வார்த்தைக்கு. அவங்க முகத்துல புரட்சி தலைவருடைய சிரிப்பும் புரட்சி தலைவர் அழிக்கிற மாதிரி அந்த அழைப்பும் பார்த்தேன். என்ன தம்பின்னு கேட்டாங்க. அம்மா நான் இங்க ராமர் தோட்டத்துல வந்து நிகழ்ச்சி பண்றேன், இந்த மாதிரி பசங்களுக்கெல்லாம் உணவு, எல்லாருக்கும் யூனிஃபார்ம் இதெல்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அது நீங்க சம்மதம் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்குறியா, உன்னால முடியுமானாங்க. இல்லம்மா நான் கண்டிப்பா கொடுக்க முடியும்னு ஒரே ஒரு கேட்டோம்னா எஸ்ன்னு சொல்லிட்டாங்க. புரட்சி தலைவர் அவர் மனசுல இறங்கி. இப்போ அந்த அம்மாவை நான் மேடைக்கு உங்களை எல்லாருமே நான் அறிமுகப்படுத்துறேன். நம்ம லதா அம்மா அவங்களுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க. அம்மா உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லாம் கை தட்டுங்க. இரு இரு இரு. சார் சார் சார், அம்மாக்கு லதா அம்மா இங்க வாங்க ஐயா. வேணாம். இவங்க அம்மா இப்படி இப்படியே நில்லு, இப்படியே நில்லு. அவங்க தான் எங்களுக்கு பர்மிஷன். எனக்கு இந்த புரட்சி தலைவர்களை நம்ம எல்லாம் இங்க சேர்ந்திருக்கோம்னாக்கா இந்த தெய்வத்துடைய பிள்ளை தான் நமக்கு பர்மிஷன் கொடுத்திருக்குது. ஃபர்ஸ்ட் ஒருத்த கையில கட்டுங்க. அம்மாக்கு இப்ப பொன்னாடை போத்தி புரட்சி தலைவர் சார்பாக எல்லாரும் ஒரு வாழ்கன்னு சொல்லுங்க. வாழ்க வாழ்க வாழ்க. நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. பர்மிஷன் கொடுத்து எங்களை எல்லா புரட்சி தலைவர் இல்லத்துல வரவேற்றதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. நான் எல்லாத்துக்கும் சாலு போட்டு நீங்க கொடுத்துருக்கேன்.
அண்ணா இதய விஜய் வாங்கண்ணே. அண்ணா வந்திருக்காரு, வாங்கண்ணா, வாங்க வாங்க, மேடைக்கு வாங்க. அண்ணா வாங்க. சரி சரி சரி. தத்து கோபால் வாங்க வாங்க.
ஐயா கொஞ்சம் இருங்கய்யா ஐயா, அவங்க போட்டு ஐயா. சரி சரி சரி, ஒரு சால்வை போட்டுட்டு என்ன போகுது? போடுங்கம்மா. உங்க ஐயால வாங்க நினைக்கிறேன். சரி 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 சரி, கூட்டு போங்க. சரி சரி சரி, போடுங்க போடுங்க.